அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்கத்துஹு. தற்சமயம் நாம் நமதூர் முகைதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசல் இன்று இரவு தொழுகைக்கு வழங்கப்பட உள்ள உணவுகள் சமைக்கும் இடத்தில் உள்ளோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு VSN Mohammed Ibrahim and sons அவர்களுடைய முறையாக இருப்பதால் இன்றைய தினம் பிரியாணி போட்டு எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. இதை பாருங்க. நான் இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, ஆடியூர்லேருந்து அப்துல் ஃபத்தாஹ் அவர்களின் குரூப்ஸ் தான் இன்னைக்கு வந்து பிரியாணி சமைச்சிருக்காங்க. இவங்க பிரியாணினாலே எங்கே பார்த்தாலும் ஃபேமஸ் தான், நல்லா சமைப்பாங்க. இதை பாருங்க, எல்லாம் பேக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. ஏராளமான மக்கள் நின்று பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, பிரியாணிலாம் பேக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. ஏராளமான நின்று பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, எல்லாருமே மாவட்ட தலைவர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் களத்தில் நின்று மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆழியூர் அப்துல் ஃபத்தா அண்ணன் இவங்க தான், இவங்களோட குரூப்ஸ் தான் இன்னைக்கு வந்து பிரியாணி சமைச்சிருக்காங்க. சிறப்பான முறையில் பிரியாணி சமைச்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து இப்போ பிரியாணி சமைச்சு முடிச்சு எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, வந்து பிரியாணி நல்ல முறையில் சூப்பராக சமைச்சிருக்காங்க. எல்லாரும் ரெண்டு பேக் பண்ணிட்டு இருக்காங்க. வந்து பாருங்க, மாவட்ட தலைவர் முஜிபுர் ரஹ்மான் வந்து நின்று மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல ஃபுல்லா. ரெண்டுங்க ஃபுல்லா. இந்த பாருங்க, பேக்கெட் நடந்துகிட்டே இருக்கு. எல்லாருமே ஆழியூரை சேர்ந்தவங்க. நம்ம அந்த பக்கத்துலேருந்து போவோம், இந்த பக்கம் ஒழுங்கான முறையில் ஃபேஸ் கவர் ஆக மாட்டேங்குது. நம்ம அந்த பக்கத்தில் போய் பார்ப்போம். இதோ வந்து சமையலில் நிற்கிறது வந்து ஆழியூர் அப்துல் ஃபத்தானுடைய மகனார் வந்து யூசுப் அண்ணா நிற்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து சமையல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பாருங்க, அருமையான முறையில் பிரியாணி தயாராகிடுச்சு. தயாராகி இப்போ எல்லாருமே வந்து பாக்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சிறிது நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளியில் வந்து எப்போதும் நான் இரவு தொழுகை தயாரான உடனே, இரவு தொழுகை முடிஞ்ச உடனேயே எல்லாருக்கும் இந்த உணவை வந்து பேக்கெட் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. அதுக்காகவே இன்னைக்கு முன்கூட்டியே நின்று ஏராளமானவர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நின்று பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பாருங்கள், இன்னும் உங்களுக்கு அருகாமையில் காட்டுறேன். எல்லாரும் உட்காந்து மேற்பார்வை ஜமாத்து நிர்வாகிகள்லாம் எல்லாம் உட்காந்து மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆழியூரை சேர்ந்த சகோதரர்கள் எல்லாருமே வந்து இருக்காங்க. பார்த்துங்கல்ல, இதில் பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏராளமானவர் அமர்ந்திருக்காங்க பாருங்க. இந்த எல்லாமே கிரேட் நெட்ஸோட உரிமையாளர் நிஜாம் அண்ணன் நிற்கிறாப்புல, நம்ம ஷாஃபி அண்ணன் எல்லாமே நிற்கிறாங்க. எல்லாருமே மேற்பார்வை பார்த்துட்டு இருக்காங்க. வந்து இன்னைக்கு வந்து சிறப்பான முறையில் எல்லாமே அண்ணன் வந்து ஆழியூர்லேருந்து பண்டாரிலாம் ஏற்பாடு பண்ணி ஆழியூர்லேருந்து வந்து சமைக்கிறாங்க. பண்டாரி வந்து அப்துல் ஃபத்தாஹ் பண்டாரி சிறப்பான முறை சமைச்சிருக்காங்க.
ஏலக்காட்டி போட்டு கொடுத்த அண்ணனுக்கு நன்றி.
இதுல முக்கிய விஷயம் என்னன்னா, திருவாரூர் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக மாவட்ட தலைவர் முஜிபுர் ரஹ்மான் அவர்களும் நின்று களத்துல நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல.
ஏலக்காய் எல்லாத்தையும் ஏலக்காட்டி
ஏகப்பட்ட இது. அதே நசீர் அண்ணன் இன்னைக்கு வந்து சிறப்பு விருந்தினராக இன்னைக்கு நசீர் அண்ணன் முக்கியமாக கலந்துருக்காங்க. உதவும் கரங்களோட நிர்வாகிகள் எல்லாருமே இதுல இருக்காங்க பாருங்க. நசூருதீன் அண்ணன், நசீர் அண்ணன், அப்துல் ஃபத்தான் எல்லாமே கலந்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்க அண்ணன் சாதிக் பாட்சா அவர்கள் வந்து இந்த விசேஷத்தை கலந்துக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
மலையில இருந்து கீழே இறங்கிருக்காப்ல.
மலையில இருந்து கீழே இறங்கி வந்திருக்கிறாப்புல பாருங்க, பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா சிறப்பான முறையில இன்னைக்கு வந்து பேக் பண்ணிட்டு போயிருக்காங்க. ரெண்டு சாதிக்கு நிக்கிறாங்க. அந்த ஒரு சாதிக்கு பாருங்க, நம்ம மத்ரபுல் ஹைராத்தோட நிர்வாகி சாதிக்கு நின்று கடுமையா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நிஜாம் அண்ணா வந்து கிரேட் நெட்ஸோட உரிமையாளர். அல்ஹம்துலில்லாஹ். இத்ரிஸ் அண்ணன்லேருந்து எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. இந்த பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கீங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஊர் சகோதரர்கள் வந்து என்ன பண்ணுங்க, இதுல இந்த இதை வந்து மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க மேக்சிமம். சில பேர் வந்து இதில் பேஜ் ஃபாலோ பண்ணாமல் இருப்பாங்க. அதனால நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தெரியாது. இன்ஷா அல்லாஹ் நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நிகழ்வை வந்து நீங்க மற்றவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா மற்றவங்களுக்கு தெரியும். இந்த பேஜை வந்து நீங்க ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தாங்க கூட ஃபாலோ பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த பேக்கிங் நடக்குது பாருங்க.
அவன் சுத்துவான் பாரு, எடு அதை. அவனே எடு, சுத்துறா.
ஏகப்பட்ட பேர் இருக்காங்க இப்போ ஆன்லைன்ல.
தோசை போயிடு சுத்துறதா.
இது அந்த பையன் சுத்துறது தானே
அவனே எடு, இவனே எடு.
இங்கே கேரி பேக் கொடுத்துருங்க. இவனுக்கு கொண்டாங்க.
தம்பி பாரு, அடிக்கிறான் பாரு.
தம்பி?
வாங்க முத்து. வாங்க ராஜா.
பையன் வந்து புரியுது.
இவனே எடு, ஆசிக்கும் எடு.
முத்து எங்க சொத்து, முத்து எடுங்க.
இரவை பகலாக்க வந்தான்.
அல்ஹம்துலில்லாஹ். அந்த பாருங்க, சின்ன பசங்கள்லாம் அருமையான முறையில பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க.
தனிப்பட்டெல்லாம் கிடையாது.
இன்னைக்கு VS.N.முஹம்மது இப்ராஹிம் & சன்ஸ் அவர்களுடைய முறையாக இருப்பதால் நமது முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் நைட்டு இன்னைக்கு இரவு நடக்கக்கூடிய இரவு தொழுகைக்கு பிறகு வழங்கப்படக்கூடிய உணவு வந்து தயார் நிலையில இருக்கு. தயார். மேலும் என்னன்னா இவங்க எல்லாமே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணிட்டாங்க. இன்னும் சுட சுட எல்லாமே எடுத்து அலுமினியம் ஃபாயிலில் வச்சு பேக் பண்ணிட்டு இருக்காங்க இன்ஷா அல்லாஹ். இதை வந்து மேற்பார்வை பார்த்துட்டு நம்ம ஊரில் முக்கியஸ்தர்கள் எல்லாமே அமர்ந்திருக்காங்க பாருங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம ஜமாத் செக்ரட்டரி சலாவுதீன் அண்ணன் எல்லாருமே அமர்ந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். நசருதீன் அண்ணன், இத்ரிஸ் அண்ணன் எல்லாருமே வந்திருக்காங்க. நசருதீன் அண்ணன்லேருந்து நசீர் அண்ணன்லேருந்து எல்லாருமே அமர்ந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிறப்பாக இருக்கு. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா ஏலக்காய் டீ வேற இடையில போட்டு கொடுத்தாங்களாம், ஸ்பெஷாலிட்டி. நம்ம இப்போ வரல, அதனால அதை லைவ்ல காட்ட முடியல, ஏன்னா முன்னாடியே போட்டு கொடுத்துட்டாங்க போல. இதில் வந்து நம்ம எல்லாமே சாஃபி அண்ணன்லேருந்து கத்தார் வாசிகளின் குழுமத்தில் உள்ள நம்ம ஊர் நமது ஊர் சாஃபி அண்ணன்லேருந்து எல்லாருமே இதில் இருக்காங்க. இத்ரிஸ் அண்ணா எல்லாமே உரையாடிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் மக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க பாருங்க. அழகான முறையில் பசங்க வந்து அருமையான முறையில் பேக்கிங் பண்ணுறாங்க. சூப்பராக பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம்னா எங்கள் ஊர் கொடிக்கால்பாளையம் எங்கள் அண்ணன் பெரியம்மா பையன் சாதிக் பாட்சா அவர்களும் வந்து விடுப்பில் இருப்பதனால இந்த நிகழ்வுல பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. இதில் வந்து பேக்கிங் பண்ணிட்டு இருக்காப்புல பாருங்க. இந்த மாவட்ட தலைவர் வந்து நம்ம முஜிபுர் ரஹ்மான் அவரது அலுவலக மத்தியிலையும் வந்து சிறப்பாக நின்று ஆய்வு செஞ்சு எல்லாத்தையுமே வந்து மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதில் மத்ரபுல் ஹைராத் ஸ்கூலோட நிர்வாகியிலேருந்து எங்கள் ரஹீம் அண்ணன் வரைக்கும் பாருங்க. ரஹீம் அண்ணன் வரைக்கும் களத்தில் நிற்கிறாப்புல. பிரியாணி பாருங்க, பேக்கிங்கில் ஒவ்வொரு பேக்கிங்லேயும் நல்லா ஃபுல் ஃபுல்லாக வைக்கிறாங்க அலுமினியம் ஃபாயிலில். சகோதரர்களே, நம்ம முகநூல் பக்கத்தை ஃபாலோ செய்யாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நமதூர் சொந்தங்கள் சில பேர் இதில் ஃபாலோ பண்ணாமல் இருப்பாங்க. அதனால் நீங்களும் நம்ம ஊரில் நடக்கக்கூடிய செய்திகள் அவங்களுக்கு தெரியும் விதமாக நீங்கள் உங்களோட ஸ்டேட்டஸில் இன்னைக்குள்ள நிகழ்வை வந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் நான் நமது குழுமத்தை, அதாவது முகநூல் பக்கத்தை ஃபாலோ செய்யாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.
இந்த சமையல் இன்னைக்கு வந்து உங்களுக்கு பண்ணியிருக்கிறது வந்து ஆலியூர்லேருந்து அப்துல் ஃபத்தாஹ் அவங்க அண்ணா வந்து இன்னைக்கு இந்த சமையலில் சிறப்பாக செஞ்சுருக்காங்க. சாப்பாடு பாருங்கள், சட்டி சட்டியாக வந்து நல்ல மசாலாலாம் கொடுத்து சாப்பாடுலாம் நல்லா அருமையாக செஞ்சுருக்காங்க. இதுதான் ஃபத்தானோட பையன் யூசுஃபு. நான் வந்து பாருங்கள், சாப்பாடெலாம் நல்லா மசாலா கொடுத்து அருமையான முறையில் செஞ்சுருக்காங்க பாருங்கள். பாருங்கள், இன்ஷா அல்லாஹ் உங்கள் இல்ல விசேஷங்களுக்கு இந்த மாதிரி போன்றவைகளுக்கு நம்ம வந்து ஆலியூரில் ஃபத்தா அண்ணன்னு விசாரிச்சிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வந்து அவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். உங்கள் வீட்டு இல்ல தேவைகள், கேட்ரிங் இது எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்களாம். இன்ஷா அல்லாஹ் அவங்கள நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இங்கேயுமே வந்து சோறுலாம் உடையாமல் அருமையான முறையில் அந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொடிநகர் தகவல் குழுமத்தின் முகநூல் நேரலை. நமதூர் கொடிக்கால்பாளையத்தில் நடைபெறக்கூடிய அனைத்து விஷயங்களையும் உடனுக்குடன் உங்களுக்கு எடுத்து நேரல் காணலில் காட்டிக் கொண்டிருக்கிறோம். நமது முகநூல் பக்கத்தை பின்தொடராதவர்கள் பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். மேலும் நமது Kodinagar360 என்ற பெயரில் இன்ஸ்டாகிராமில் ஐடியும் உள்ளது. அதையும் இன்ஸ்டாகிராமில் உபயோகப்படுத்தக்கூடியவர்கள், இன்ஸ்டாகிராம் உபயோகப்படுத்தக்கூடியவர்கள் நீங்கள் அதையுமே வந்து இது பண்ணிக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே போன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தினசரி வந்து நம்ம ஊரில் நடக்கக்கூடிய அப்டேட்ஸ்லாம் உடனேக்கு உடனே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், பின்தொடராதவர்கள் பின்தொடர்ந்து கொள்ளுங்க. யூடியூப்லேயும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா யூசுஃப் நலமான்னு கேட்டிருக்காங்க. பாவா மரைக்காயர், இதுதான் இல்லையா, சகோதரர் நலமா இருக்காரு. பாருங்க, நம்மளோட முகநூல் நேரலையில தான் இணைந்திருக்காரு. வந்து இதில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம வந்து இப்போ வந்து யூடியூப்லேயும் Kodinagar360 என்ற சேனலில் வந்து இதை வந்து அப்டேட் பண்ணிவிடுவோம். ஒரே சமயத்தில் இன்ஸ்டாகிராமு வந்து ஃபேஸ்புக்கு, மேலும் வந்து இதுலேயும் நம்ம வந்து யூடியூப்லேயும் எல்லாத்துலேயுமே நம்ம அப்லோட் பண்ணிடுறோம். இன்ஷா அல்லாஹ் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாக்கட்டி ஃபாலோ பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். பாருங்க, எல்லாரும் வந்து ரெண்டு சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே பேக்கெட் நடந்து நடந்து உள்ளே பையில போட்டு உள்ளே போயிட்டுருக்கு. அண்ணன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தான் அமர்ந்திருக்காப்புல. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொடிநகர் தகவல் குழுமத்தின் முகநூல் நேரலை. இப்போ நம்ம ஊர் மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் ஆன்லைனில் இருக்கீங்க. அதை ஃபேஸ்புக் பக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாங்கட்டி ஃபாலோ பண்ணிங்க. மேலும் வந்து இதை நம்மளோட சேனல் இது ஒரே சமயத்தில் Kodinagar360 Facebook Kodinagar 360லேயும் நம்ம வந்து உடனே வந்து இதை வந்து அப்டேட் பண்ணிடுறோம். இன்ஸ்டாகிராம்லேயும் கொடிநகர் 360ங்கிற ஐடி இருக்குது. அந்த ஐடியிலேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.
நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பள்ளியில் மந்தியை பார்த்துருப்பீங்க, ஏராளமானவர் பார்த்தீங்க, கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நேற்று நம்ம ஊர் பள்ளிவாசலில் நேற்று வந்து மந்தி கொடுக்கப்பட்டுச்சு. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரியாணி வந்து ஆலியூர்லேருந்து அண்ணன் அரேஞ்ச் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமது ஒரு முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் யாரோட முறையாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா V.S.N.முஹம்மது இப்ராஹிம் & சன்ஸ் அவர்களுடைய முறையாக இருக்குது. அதனால் வந்து மக்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆலியூர்லேருந்து பண்டாரிகளை கொண்டு வந்து அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் சமைச்சு இந்த பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்ஷால்லா இரவு தொழுகை தொழுபவர்களுக்கு தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் இன்ஷால்லா அவங்களுக்காக உணவு வழங்கப்பட இருக்குது. இன்னும் சிறு தினங்களில் நம்ம வந்து இன்ஷால்லா ரமலான் மாதம் கடக்க இருக்குது. இந்த முகநூல் நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்கள் மேலான கருத்துக்களை இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இன்ஷா அல்லாஹ் ரஹீம் அண்ணா வரைக்கும் நின்று பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், அருமையான முறையில் பேக்கிங் நடந்துக்கிட்டு இருக்குது. நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் முஜிப் இந்த அருகாமையில் தான் இருக்கிறாப்புல. யாரு இந்த முஜிப் இந்த சகோதரர் முஜிப் இந்த தான் இருக்கிறாப்புல.
1000 மட்டும் இன்ஷா அல்லாஹ். வீட்டில் தான் கிட்டத்தட்ட 50 எடுத்தாச்சு, இன்னும் 50 எடுத்து
சையது ஹாஸ் அவர்கள் ஹாய் முஜிபுன்னு கொடுத்துருக்காப்புல. முஜிப் இந்த எய்த்தாப்புல நிற்கிறாப்புல பாருங்க.
VSNM promoters owner நிற்கிறாப்புல.
V.S.N.முஹம்மது இப்ராஹிம் & சன்ஸ் அவர்களுடைய முறையாக இருப்பதால் இன்னைக்கு எல்லாமே அவங்க குடும்பத்தார் எல்லாமே சிறப்பாக நின்று இன்னைக்கு ஆலியூர்லேருந்து பண்டாரி கொண்டு வந்து இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்காக வந்து உணவு தயாரித்து இன்னைக்கு நைட்டு நடக்கக்கூடிய இரவு தொழுகையில் வழங்குவதற்காக உணவுப் பொட்டலங்கள் தயாரித்த வண்ணம் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் சிறப்பான முறையில் பேக்கிங் நடந்துகிட்டு இருக்கு.
அடிக்கடி உங்க பேரை வேற சொல்லிட்டு இருக்கிறாப்புல. சம்பளத்துல 1000.
மக்களே, நேரலையில் இணைந்திருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ணுங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ்ல நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய ஆமா சகோதரர் நிஜாம் வந்து எய்த்தாப்புல நிக்கிறாப்புல பாருங்க. உங்க பேர் சையத் ஹாஸ்தா, நீங்க கமெண்ட் பண்ணிருக்கீங்க. இந்த எய்த்தாப்புல பாருங்க, நிஜாம் வந்த சகோதரர் நிஜாம் எய்த்தாப்புல நிக்கிறாப்புல. நிஜாம் தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க. கடுமையான வேலையில் மத்தியில இருக்கிறதுனால இப்ப நிஜாம் வந்து எய்த்தாப்புல நிக்கிறாப்புல, இப்ப சொல்ல முடியாது. இன்ஷால்லா நேரலை போய் பாப்பாப்புல. நேற்றைய தினம் நீங்க கேட்டீங்க மேலத்தெரு பள்ளிவாசல் அப்டேட், ஜாமியுல் மஸ்ஜிதை பத்தி அப்டேட் கேட்டீங்க. நேற்றைய தினம் நாங்க வந்து அங்க அப்டேட் பண்றதுக்காக போனப்ப எல்லாமே வந்து நேற்று வந்து அங்க கேட்ரிங்ல சாப்பாடு வந்து உணவு வந்து கேட்ரிங்ல அல்பிஸ்மி பிரியாணிஸ்ல கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதனால வந்து மேலத்தெரு அப்டேட் கொடுக்க முடியல. இன்ஷா அல்லாஹ் இதை முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் மேலத்தெருக்கு இங்க நேரலை முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மேலத்தெரோட அப்டேட்டை கொடுக்குறோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்றைய தினம் வந்து மேலத்தெருவில் உள்ள அப்டேட் இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அப்டேட் மேலத்தெருவில் உள்ள அப்டேட் தர்றேன். அருமையான முறையில் பேக்கிங். ரஹீம் அண்ணா பாருங்க, ரஹீம் அண்ணனே ரெண்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு எல்லாத்தையும்.
இங்க ரெண்டு பாக்ஸ் இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா V.S.N.முஹம்மது இப்ராஹிம் அவர்களின் பேர பிள்ளைகள் ரெண்டு பேரும்.
நிஜாமு நாளைக்கு உள்ளது வாங்கி வச்சிருக்கிறாப்ல,
நான் நேரலையில் இருந்து இணைஞ்சிருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாரும் நம்ம ஊரில் நடக்கக்கூடிய நிகழ்வை அவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களோட ஸ்டேட்டஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். இத்ரிஸ் அண்ணன் இவ்வளோ நேரம் வந்து இத்ரிஸ் அண்ணன் இங்கே தான் இருந்தாங்க. இத்ரிஸ் அண்ணன் இங்கே இந்த இருக்காப்புல இத்ரிஸ் அண்ணன், ஹாஜா மெய்தீன் அண்ணா, நீங்கள் இத்ரிஸ் அண்ணா எங்கன்னு கேட்டீங்க, இத்ரிஸ் அண்ணா இங்கே தான் நிற்கிறாங்க. வந்து அதுக்கப்புறம் நிஜாம் எங்கன்னு கேட்டீங்க, இந்த சகோதரர் நிஜாமை காமிச்சிட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜா மெய்தீன், நேரலையில் இணைந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இத்ரிஸ் அண்ணா, இத்ரிஸ் அண்ணா இங்கே தான் நிற்கிறாரு பாருங்க. இத்ரிஸ் அண்ணா, இது ஹாஜா மெய்தீன் லண்டன்லேருந்து உங்களை இத்ரிஸ் அண்ணா முகத்தை காட்டுங்க.
நல்லா இருக்கியா?
இத்ரிஸ் அண்ணா இந்த பார்த்தீங்க, இத்ரிஸ் அண்ணா நிற்கிறாப்புல. மெய்தீன் ஹாஜா மெய்தீனை கேட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் இந்த கை காட்டுறாப்புல பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் நண்பர்கள் எல்லாமே இதில் இருக்காங்க இங்கே. இந்த பாருங்க, உங்க பெருநாளைக்கு அண்ணன் வந்து உங்களை வர சொல்லி அழைப்பு விடுக்கிறாப்புல.
பெருநாளைக்கு வர
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் வந்து வாய்ப்பு இருந்தால் வாங்க. நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இப்போ மேலத்தரோட அப்டேட் கேட்டிருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் நான் மேலத்தெரு போய் மேலத்தெரு பள்ளிவாசலில் நடக்கக்கூடிய என்ன அப்டேட்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அப்டேட் தரேன். இன்னும் சிறிது நேரத்தில் மேலத்தெரு பள்ளிவாசலுக்கு போகிறேன் இன்ஷா அல்லாஹ். ஜாமியுல் மஸ்ஜிதுக்கு போயிட்டு உங்களுக்கு அப்டேட் தரேன். இதில் வந்து நேற்று ஏன் அப்டேட் மேலத்தெருவில் கொடுக்கலன்னா, நேற்று மேலத்தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா போனப்போ வந்து எல்லாமே கேட்ரிங்கில் ஆர்டர் கொடுத்துட்டோம் அல்பிஸ்மி பிரியாணிஸில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் பள்ளி வளாகத்தில் இல்லாததுனால நான் அங்கே போய் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்க முடியல. நிஜாம கை காட்ட சொல்லுங்களா சையது ஹாஸ். அந்த நிஜாமனை கை காட்டுறாப்புல பாருங்க. கை காட்ட சொன்னீங்க, காமிச்சிட்டாப்புல. வேலை வலுவில் இருக்கிறதுனால அண்ணா அங்கே பார்த்துட்டு இருக்கிறதுனால அதுங்க முடியல.
இன்ஷா அல்லாஹ் அந்த சட்டியெல்லாம் காலி ஆயிடுச்சு. நல்லா சிறப்பாக மேக்ஸிமம் பேக்கிங் எல்லாமே பண்ணிட்டாங்க. ஃபைனல் ஸ்டேஜில் இருந்துக்கிட்டு இருக்கு பேக்கிங்லாம். அது சூடாக இருக்கணுங்கிறதுக்காக அலுமினியம் ஃபாயிலும் வச்சு அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக வந்து பேக் பண்ணி கொடுக்குறாங்க.
போதும்பா, அப்புறம் வந்து போர் அடிச்சு போடும்பா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் வந்து இத்துடன் நேரலை நிறைவு பெறுகிறது. மேலத்தெரு ஜாமியுல் மஸ்ஜிதோட அப்டேட் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்களுக்கு நேரலை செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்கத்துஹு. சகோதரர்களே வந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன பண்ணுங்க,
சாதிக்க நல்லா எடுத்தியா தம்பி?
இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன பண்ணுங்க வந்து இதெல்லாம் பார்க்காதவங்களுக்கு எல்லாத்தையும் வந்து
சாதிக்க சலாவுதீன நசருதீன் நல்லா எடுத்தியா?
பார்க்காதவங்க எல்லாத்தையும் வந்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்த்துங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க.
கொல்லோடு எடுத்தியா தம்பி?
இது எல்லாத்தையுமே எல்லாமே கவர் ஆயிடுச்சு.
தம்பி எடுத்தியா? அது வந்து பண்டாரிய பேட்டி எடுத்தியா? எத்தனை வருஷமா நம்ம குடும்பத்துக்கு வந்து சமையல் பண்ணிட்டு இருக்காருங்கிறத கேளு. சொல்லுப்பா, எத்தனை வருஷமா வந்து சமையல் பண்ணிட்டு இருக்க
நிறைய பேர்
என்ன
என்னன்னு பேட்டி எடு.
ஒரு நிமிஷம் அண்ணா.
எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துலேருந்து வீட்டில் ஆக்கிட்டு இருக்கேன். மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹ். அண்ணா இப்போ உங்களுடைய பேரை கொஞ்சம் குறிப்பிடுங்களேன். அண்ணா நீங்கள் தான் ஆழியூர் அப்துல் ஃபத்தாவாண்ணே. இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம அண்ணன் வீட்டு கல்யாணம் இதுக்கு எல்லா தேவைகளுக்கெல்லாம் நீங்கள் தான் சமைச்சிங்களா?
நான் வாப்பா காலத்துலேருந்து 40 வருஷமாக ஆக்கிட்டு இருக்கேன். வாப்பாவோட
அல்ஹம்துலில்லாஹ். அண்ணா இப்போ திருமணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட டேரெக்டாக அணுகுனா வந்து நீங்கள் திருமணங்களுக்கெல்லாம் நேராக வந்து பண்ணி கொடுக்குறீங்க அப்படி தானே? உங்களுடைய தொலைபேசி நம்பர் சொல்லுங்கண்ணா அப்படியே. என்னண்ணா?
98424 60632.
9842260632. அல்ஹம்துலில்லாஹ்ண்ணா. வந்துண்ணே அண்ணா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எத்தனை பேருக்குண்ணா நீங்கள் ரெடி பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு?
நான் 15,000 பேருக்கு ரெடி பண்ணிக்கிறேன். 10,000 பேர் 15,000 பேர் ரெடி பண்ணிக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ். இப்போ நீங்கள் கொடுத்த நம்பரில் வந்து கொடுத்தோம்னா வந்து நீங்கள் உங்களை அழைச்சோம்னா நீங்கள் வந்து பண்ணி கொடுப்பீங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ்ண்ணா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நீங்கள் சாதிக் பாட்சா கேட்டிருக்கீங்க, சையத் ஹாஸ். நீங்கள் சாதிக் பாட்சா இபி சாதிக் சௌக்கியமானு கேட்டிருக்கீங்க.
அப்பா குன்னூர்ல இருந்து வந்திருக்கிறாப்லன்னு சொல்லு இந்நிகழ்ச்சிக்காக.
சையது ஹாஸ் இபி சாதிக் சௌக்கியமானு கேட்டிருக்காப்புல.
என்னப்பா குன்னூர்ல இருந்து வந்திருக்கிறேன்னு சொல்றாப்ல.
அல்ஹம்துலில்லாஹ். வந்திருக்காங்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஹாஸ் நீங்க கேட்டீங்கல்ல சாதிக் பாட்சா, அந்த நிக்கிறாப்புல காமிச்சாச்சு பாத்துங்க.
சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் பாத்துங்க இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இன்னும் சிறிது நேரத்தில் மேலத்தெரு ஜாமியுல் மஸ்ஜிதில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிகள் வந்து நமது ஒரு கொடிநகர் தகவல் குழுமத்தில் அப்டேட் செய்ய இருக்கு இன்ஷா அல்லாஹ். பார்த்தீங்கன்னா இத்துடன் இந்த நேரலை நிறைவு பெறுகிறது. மீண்டும் இன்ஷா அல்லாஹ் இனியது ஒரு நேரலையில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். நாளைய தினம் வந்து நமது ஒரு முகைதீன் பள்ளிவாசலில் என்ன இருக்குது, என்ன நிகழ்வு நடக்குதுங்கிறத நாளைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் அப்டேட் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.